இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். நூற்றி இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். ஒரு மதிய நேரம் இரண்டு ஆராய்ச்சியாளர்கள் காட்டில் வீசிய புயலால் பாதுகாப்பு தேடி ஒரு குகையில் தங்க வேண்டியதாயிற்று. புயல் நின்று அமைதி ஏற்பட்ட போதோ அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி தரும் காட்சி காத்திருந்தது. மரங்கள் வேரோடு பிடுங்கப்பட்டு அவர்கள் அறிந்து வைத்திருந்த எல்லா அடையாளங்களும் காணாமல் போயிருந்தது. காட்டை விட்டு வெளியே வர அவர்கள் ஆங்காங்கு வைத்திருந்த எல்லா அடையாளங்களும் காணாமல் போயிருந்தன. இதை கண்டு ஒருவர் மனம் தளர்ந்து போய் உட்கார்ந்து விட்டார். மற்றவர் சொன்னார், கவலைப்பட வேண்டாம், இரவு சீக்கிரம் வரப்போகிறது. நட்சத்திரங்கள் வானில் ஜொலிக்கப் போகின்றன. நட்சத்திரங்களை வைத்து நாம் வழியை கண்டு கொள்ளலாம். அவைகளால் நாம் பத்திரமாய் வீடு போய் சேர முடியும் என்றார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, வாழ்வில் ஏற்படும் சோதனைகள் சில நேரங்களில் நம்மை அவமானத்தில் கொண்டு போய் விட்டு விடுகிறது. உலக பாதுகாப்பு ஒரே நொடியில் நம்மை விட்டு நீங்கி போய்விடுகிறது. அன்பானவர்களின் பிரிவால், மரணத்தால் வாழ்க்கையே கசந்து போகிறது. வியாதி, இழப்பு, நஷ்டம் இவைகள் நாம் நம்பிக்கொண்டிருந்த நம்பிக்கையை அடியோடு மாற்றி விடுகிறது. அநேக தேவ பிள்ளைகளின் வாழ்விலும் இது போன்ற அநேக அலைகள் வீசியிருக்கின்றன. ஆனால் எப்படி அவர்களால் இவைகளை எதிர்கொள்ள முடிந்தது என்றால், தேவனின் மாறாத வாக்குத்தத்தங்களை அவர்கள் உறுதியாக பற்றி கொண்டதே காரணம். தாவீதின் கண்கள் துன்ப வேளைகளில் கர்த்தரையே நோக்கி பார்த்தன. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரே ஒத்தாசை வரும் பர்வதம் என நன்கு அறிந்து வைத்திருந்தார் தாவீது. ஒருவேளை நீங்கள் பண பிரச்சனைகளினால், வியாதியினால், வேதனைகளினால், பல்வேறு துன்பங்களினால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த சூழ்நிலையில் உங்கள் கண்கள் யாரை நோக்கி பார்க்கின்றன? நண்பர்களையோ, உறவினர்களையோ, அதிகாரிகளையோ, மருத்துவர்களையோ, சட்ட வல்லுநர்களையோ நோக்கி பார்ப்பதை நிறுத்திவிட்டு, இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது என்ற தாவீது போல கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். பல வேளைகளில் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனுஷரை கர்த்தர் எழுப்பக்கூடும், தயாள குணமுள்ள செல்வந்தர்களை எழுப்பக்கூடும். ஆனால் நீங்கள் அவர்கள் மேல் உங்கள் நம்பிக்கையை வைக்காமல் கர்த்தர் தான் அவர்களை எழுப்பி இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வில் ஏற்படும் கஷ்டங்கள், துன்பங்கள் உங்கள் நம்பிக்கையை இழக்கச் செய்கின்றதா?
விடிவெள்ளி நட்சத்திரமாகிய இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் பேரில் உங்கள் நம்பிக்கையை வையுங்கள். அவர் உங்களை பத்திரமாய் வழிநடத்தி பரலோக வீடு கொண்டு போய் சேர்ப்பார். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா எல்லா விதமான நம்பிக்கையும் ஆண்டவரே அற்று போய் ஆண்டவரே அப்பா ஒரு கர்த்தாவே இருளான பாதையில கடந்து சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. பல்வேறு இழப்புகளை நிமித்தமாக ஆண்டவரே அப்பா நம்பிக்கையை இழந்த சூழ்நிலையை காணப்படுகிற பிள்ளைகளுக்காக விசேஷமாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, கர்த்தரை அவர்கள் நோக்கி பார்க்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனீர் காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.